ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார். முதல்ல கல்யாணம் பண்ணது தெய்வானையத்தானே, அப்புறம் கல்யாணம் பண்ண வள்ளி பேரை முதல்ல சொல்லி வள்ளி தெய்வானைன்னு தானே சொல்றாங்க. அது ஏன் அப்படி சொல்லணும்? முதல் மனைவி பேரு முதல்லையும் ரெண்டாவது மனைவி பேரு ரெண்டாவதுன்னு சொன்னாதானே பொருத்தம் அப்படின்னு கேட்கிறார். எங்க ஐயா நாராயணன் அவர்கள் ஒரு சிந்தனையை கிளர்றார். நம்ம ஏ லட்சுமணசாமி முதலியார், ஏ ராமசாமி முதலியார்னு ரெண்டு பேர் உலக புகழ் பெற்ற இரட்டையர்கள். குவீன் எலிசபெத் அவங்களுக்கு பிரசவம் பார்த்தவர் லட்சுமணசாமி முதலியார், டாக்டர் ஏ லட்சுமணசாமி முதலியார். இருபத்தஞ்சு வருஷம் தொடர்ந்து சென்னை பல்கலைக்கழகத்துக்கு துணைவேந்தராக இருந்தவர் அவர்தான். தமிழ்நாட்டில் மேல் சபை இருக்கிற போது அதற்கு தொடர்ந்து எதிர்கட்சி தலைவராக இருந்தவர் ஏ லட்சுமணசாமி முதலியார். அவர் எதிர்கட்சி தலைவர் தான். ஆனா அவர் எதை சொன்னாலும் அது பக்தவத்சலமா இருந்தாலும் சரி, காமராஜரா இருந்தாலும் சரி, அண்ணாவா இருந்தாலும் சரி, அவர்கள் அத்தனை பேரும் அதற்கு மதிப்பு கொடுத்து என்ன செய்ய வேண்டும் என்பதை உடனே செய்வார். அந்த அளவிற்கு தகுதியும் திறமையும் வாய்ந்த ஒரு எதிர்கட்சி, மேலவை எதிர்கட்சி தலைவராக விளங்கியவர் அவர். நான் இதை எதுக்கு சொல்றேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ராமசாமி முதலியார் முந்தி உள்ளவர் அண்ணன், லட்சுமணசாமி முதலியார் அவர் தம்பி. இதுதான் உள்ளது. ராமசாமி முதலியார் உலக புகழ் பெற்றவர், பெரிய ஆங்கிலத்தில் பேசுறதுல பெரிய வல்லவர், அரசியல்வாதி, அவர் பெரிய அந்த வெள்ளக்காரங்காலத்துல பெரிய நிலையில இருந்தவர். இவர் மருத்துவத்துறையிலே பெரியவர். இன்றைக்கும் பிரசவத்துறையிலே அவர் லட்சுமணசாமி முதலியார் எழுதின புத்தகம் தான் சிறந்த புத்தகம். இப்போ ஒரு கேள்வி வந்தாங்க, கேட்டாங்க, உங்க அண்ணனை நேத்தி பார்த்தேன் என்ன ஒருத்தர் போய் சொல்றார் லட்சுமணசாமி முதலியார்ட்ட, அண்ணங்கிறத நீ கண்டியா? அவங்க ரெண்டு பேரும் ஒன்னா பிறந்தவங்க. லட்சுமணசாமி முதலியார் கேட்டார், அவர் என்னோட அண்ணன்னு உனக்கு தெரியுமான்னு கேட்டார். உனக்கு தெரியுமா? இல்ல அப்படித்தானே உலகத்துல சொல்றாங்க. உலகத்துல உளருவாங்க, அதெல்லாம் நீ கேப்பியா? நான் தான் மூத்தவன். என்னங்கய்யா உலகம் அப்படி? நான் சொல்றேன், நான் வந்து டாக்டர், ஒரு குழந்தை பிறந்தா அதை பத்தின விவரங்கள் முழுக்க தெரிஞ்சவன் நான். இப்ப நான் தான் அண்ணங்கிறத எப்படி சொல்றேன்னு உனக்கு தெரியுமான்னு கேட்டார். சொல்லுங்க. ஒரு டெஸ்ட் டியூப் எடுத்துக்கிட்டு வந்து, பரிசோதனை குழாய் இந்த நீட்டமா இருக்குமே, ஸ்கூல்ல எல்லாம் வச்சிருப்பாங்கல்ல, அதை எடுத்துட்டு வந்து அதுல முதல்ல ஒரு கருப்பு பளிங்கு, இந்த கோலி குண்டு இருக்குல்ல, அதை உள்ளர போட்டார், கருப்பு. அதுக்கு மேல ஒரு சிவப்பு குண்டை போட்டார். எதை முதல்ல போட்டேன்னு கேட்டார், கருப்பை. எதை ரெண்டாவது போட்டேன்? சிவப்பை. இப்ப கவுக்குறேன், எது முந்தி வருதுன்னு பாரு, சேப்பு முந்தி வருது, கருப்பு பின்னால வருது. முதல்ல உருவானவன்னா ரெண்டாவதா வந்தவன். அதனால என்ன தம்பிங்கிறாங்க, நான் தான் அண்ணன் போய அப்படின்னு. உலகம் அப்படி சொல்லும். ரெண்ட ஒண்ணுங்கும், ஒன்னு ரெண்டுங்கும். அதை பத்தி நாம கவலைப்பட வேண்டியதில்லை. வள்ளி தெய்வானையை ஏன் ரொம்ப சிறப்பா வள்ளிக்கு சிறப்பு கொடுக்கிறோம்னா, வள்ளியை அவர் விரும்பி திருமணம் செய்து கொண்டார். தமிழனுக்கு ரொம்ப முக்கியம் என்னன்னு கேட்டீங்கன்னா காதல் திருமணம். கண்டபடி காதலிக்கிறது இல்லை, முறையாக காதலிக்கிறது. அதை என்ன சொன்னாங்கன்னா, காதலும் வீரமும் தமிழனுடைய சிறந்த தகுதிகள் அப்படின்னு சொல்லி. ஆகையினால நாம வந்து வள்ளிக்கு ஒரு முதன்மை கொடுக்கிறோம். அது மட்டும் இல்லை, அவ்வளவு உயர்ந்த நிலையில இருந்த முருகன் ஒரு குரத்தியாக இருந்த வள்ளியை விரும்பி திருமணம் செய்து கொண்டார். ஜாதி பாகுபாடு இல்லை என்பதை காட்டக்கூடிய அருமையான நிகழ்ச்சியை அவர் செய்து காட்டினார். அதனால வள்ளிக்கு முதன்மை கிடைச்சது. நாம பொதுவா என்ன சொல்லுவோம்னு கேட்டீங்கன்னா, ஜாதியில குறைச்சலா இருக்காங்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அப்படி வந்ததை காட்டாமலே விட்டுடுவோம். அப்படி ஒரு மனைவி இருக்கிறதே காட்டாம விட்டுடுறதுதான் நம்முடைய பழக்கம். சிலப்பதிகாரத்திலேயே கண்ணகி தான் சிறந்தவள், மாதவி ரெண்டாவதுன்னா. ஆனா மாதவி தான் என்ன ஒரு பட்டிமன்றம் வச்சாங்க. கோவலனின் மனதுக்கு ரொம்ப பிடித்தமானது கண்ணகியா மாதவியான்னு கேட்டான். கோவலன் மனசுக்கு ரொம்ப பிடித்தமானவர் யார், கண்ணகியா மாதவியா? நான் நடுவராக இருந்தேன். அதுக்கு நான் சொன்னேன், கோவலனுக்கு யாரை பிடிக்கும்னு நம்ம பேசலாமா? அது கோவலனுக்கு தான் தெரியும். மனைவியில உனக்கு யாரை பிடிக்கும்னா யார சொல்லணும்? அதை அவங்க ரெண்டு பேரோட வாழ்ந்தவன் தானே சொல்லணும். கோவலனை கேட்டா என்ன சொல்லுவான்? மாதவியை தான் சொல்லுவான். ஏன்னா கண்ணகியை விட்டுட்டு மாதவிகிட்ட போறான். ஆனா அந்த மாதவிகிட்ட ஒரு குறையும் பார்க்கவில்லை, வந்தான். ஆனா திரும்ப அவர் குறை சொல்லிட்டு வந்தான். திரும்ப குறை சொன்னது தப்புன்னு சொல்லிட்டான். அது சிலப்பதிகாரத்துல முடிஞ்சு போச்சு. ஆனா அந்த மாதவி என்ன சொன்னான் தெரியுமா?
அவளுடைய மகள் மணிமேகலையை மறுபடியும் நடனமாட கூப்பிடுறாங்க. மாதவியினுடைய மகள் மணிமேகலையை நடனம் ஆடுறதுக்கு கூப்பிடுறாங்க. அப்ப அந்த மாதவி என்ன சொன்னா தெரியுமா? இந்த மணிமேகலை என் மகள் அல்ல, மாபெரும் பத்தினி கண்ணகியின் மகள். இவ கண்ணகியோட மக, அவள் ஆடமாட்டான். ஏன் பொண்ணா இருந்தா ஆடுவா. என்னதான் வாழ்க்கையிலே சிறப்பாக வாழ்ந்தாலும் கணிகையர் வாழ்க்கை கடையே போலும். நான் எவ்வளவுதான் தூய்மையானவளா வாழ்ந்தாலும் இந்த உலகம் என்னை ஒரு சிறந்த பெண்ணாக ஏற்றுக்கொள்ளாது. இவள் என்னுடைய மகள் அல்ல, மாபெரும் பத்தினி கண்ணகி மகள்னு சொல்லி. ஆகையினால நாம வந்து வள்ளி விஷயத்தை இதோட விட்டுட்டு, ஏன்னா அது யாருக்கு யார் மேல ரொம்ப பிரியம்னு முருகனை கேட்டாதான் சொல்லுவான், நம்ம சொல்ல முடியாது. இந்த யோகாவெல்லாம் நடந்தது பார்த்தீங்களா? எங்க ஐயா கூட சொன்னாங்க, யோகாவை பத்தி ஜோக்கெல்லாம் சொன்னாங்க. பள்ளத்தை நோக்கி தான் வெள்ளம் பாயும், மண்டையில ஒண்ணு இல்லாதவ சிரசாசனம் பண்ணான்னா அறிவு அங்க போகும். அது கூட இருந்தாதான் போகும், இல்லாதவனுக்கு ஒண்ணும் செய்ய முடியாது. தென்னாலிராமன்ட்ட அது மாதிரி ஒரு விஷயம் வந்துச்சுங்க. இதே மாதிரி விஷயம், ஒரு பயில்வான் வந்திருக்கான், குத்து சண்டை வீரன், சண்டை போறதுல மகா பெரிய வீரன். அவன் என்ன செய்வான், என்கிட்ட எவனாவது சண்டை போட்டு ஜெயிக்க முடியுமான்னு கிருஷ்ணதேவராயர்கிட்ட வந்து சொல்றான், ராஜா கிட்ட சொல்றான். ராஜா அங்கேயே தின்னுகிட்டு இருக்கான்ல ஒருத்தன், அரசாங்கத்துக்குன்னு ஒருத்தன் இருப்பான்ல, அவனை கூப்பிட்டு, டேய் நீ தான் நம்ம ஆளு, வீரத்தை காட்டி காட்டி சம்பளம் வாங்கிட்டு இருக்க, அவனோட சண்டை போட்டு அவனை தோக்கடி போ அப்படின்னார். அவன் சொன்னான், மகாராஜா சம்பளம் வாங்கினதெல்லாம் உண்மைதான், ஆனா அந்த பையன் ரொம்ப மோசமானவன், அவன்கிட்ட சண்டைக்கு போகக்கூடாதுன்ட்டான். ஏண்டா இவ்வளவு நாள் தின்ன, இப்ப சண்டைக்கு போக வேண்டிய நேரத்தில் அவன்கிட்ட போக என்னால் முடியாது. அவன் உலகத்திலேயே சிறந்த வீரன், அவனை வெற்றி பெற யாராலேயும் முடியாது, என்னாலேயும் முடியாது. அப்ப தென்னாலிராமன் பக்கத்துல இருந்தவன் சொன்னான், அவரால் முடியாதுங்க, என்னால முடியும்னா. ஏய் நீ என்னடா ஒரு அரைக்கு தாங்க மாட்ட, நீ போய் அவரை ஜெயிச்சுப்பேங்கிறியடா அப்படின்னு. அவனை தோல்வி அடைஞ்சு ஓட வைக்கணும் உங்களுக்கு, அதானே, அதை நான் பாத்துக்கிறேன் விடுங்கன்ட்டான். மறுநாள் உங்க என் கூட யார் சண்டைக்கு வர்றான்னா, ராஜா சொன்னார், எங்க தென்னாலிராமன் சண்டை போடுவாருன்ட்டார். அது தென்னாலிராமனை பார்த்தா கொத்தவரங்கா மாதிரி இருக்கான். இவனா, இவனை விட நல்ல வீரன் உங்க நாட்டுல இல்லையான்னா, நீ முதல்ல இவனுக்கு பதில் சொல்லு போ.
அப்போ மறுநாள் வந்து போர்க்களத்தில் அப்படி நிற்கிறாங்க, மேடையில் வந்து அப்படி நிற்கிறாங்க ரெண்டு பேரும் சண்டை போடுறதுக்கு. அவன் ஒரு இவ்வளோ பெருசு ஒரு கட்டு என்னமோ வச்சு கட்டியிருக்கான். என்னமோ கட்டி ஒரு துணியில கட்டி ஒரு ஓரமாக வச்சிருக்கான். அவர்கிட்ட கேட்குறான், அந்த வீரங்கிட்ட இவன் கேட்குறான், தென்னாலிராமன், எப்படி நம்ம கண்டபடி சண்டை போடலாமா இல்லை இலக்கண முறைப்படி சண்டை போடுவோமா? ஆ, இலக்கண முறைப்படி தான் சண்டை போடணும். அப்படின்னா உங்களுக்கு திலகாஷ்ட மகிஷ பந்த முறைப்படி சண்டை போடலாம்ல அப்படின்னா. என்ன அதுன்னா, அதான் திலகாஷ்ட மகிஷ பந்த முறையில சண்டை போடலாமா? அது என்ன? அதே தெரியாதா? சே சே என்னையாடி வீரங்கிற திலகாஷ்ட மகிஷ பந்தம் தெரியாம இருக்க. அதுல உள்ள முறைப்படி நான் சண்டை போடுவேன், ஒண்ணு வேண்டியதில்லை. நான் ஒரு புடி போட்டு காட்டுறேன், அந்த புடிக்கு பேரு என்னன்னு சொல்லு, அதை எப்படி காலி பண்ணலான்னு சொல்லு. இருங்க, அது என்ன புஸ்தகம் சொன்னீங்க? திலகாஷ்ட மகிஷ பந்தம். நான் அதுவே கேள்விப்படல. அந்த முறைப்படி நீங்க சண்டை போட்டீங்கன்னா நான் எப்படி சண்டை போட முடியும்? நான் அதை போய் தெரிஞ்சுக்கிட்டு வந்து அப்புறமா உங்கள்கிட்ட சண்டைக்கு வரேன்ட்டு அவன் போயிட்டான். அவன் போயிட்டான்னு வெற்றி அடைஞ்சாச்சு. இப்போ கிருஷ்ணதேவராயர் கூப்பிட்டு கேட்கிறார், என்னப்பா என்ன திலகாஷ்ட மகிஷ பந்தம்னு சொன்னியே, அது என்ன புஸ்தகம், எங்க உள்ளது, எப்படி தேடி கண்டுபிடிச்சேன்? நல்ல எங்க கொல்லையில இருந்ததுதான், அதை வச்சு ஒரு தயாரிச்சதுதான் புஸ்தகம். தயாரிச்சியா? என்னடா தயாரிச்ச? தில்லுன்னா எள்ளு, எள்ளு செடியை ஒடிச்சு ஒரு நாலஞ்சு செடியை எரும மாடு கட்டுற கயிற்றுல கத்தி அதுல துணியில சுத்தி வச்சிருக்கிறேன். மகிஷ பந்தம்னா எரும மாடு கட்டுறதுன்னு அர்த்தம். மகிஷம்னா எரும மாடு, பந்தம்னா கட்டுறது. திலகாஷ்ட மகிஷ பந்தம்னா எள்ளு குச்சியே எரும மாட்டு கயிறால கட்டினதுன்னு சொல்லி நான் சொன்னேன். அவன் அது படிக்கலன்ட்டு போயிட்டான். அது மாதிரி யோகாவை எப்படி செய்ய தெரியும் நம்மளுக்கெல்லாம் சொன்னா அந்த முறையில செய்வோம். திருக்குறளா இருந்தாங்களே, அவர் ஒரு மேதை. திருக்குறளை எப்படி எளிமையா சொல்லலாம்னு பார்த்தாங்க. நான் சொல்றது ஒரு எழுபத்தஞ்சு வருஷத்துக்கு முந்தைய ஆரம்பிக்கிறாங்க அவங்க. திருக்குறளை எளிமையான முறையிலே எப்படி செய்யலாம், நகைச்சுவை ரொம்ப உதவும். எல்லாத்தையும் நகைச்சுவையா சொன்னாங்க, எல்லாத்தையும் நகைச்சுவையா சொன்னாங்க. ஒரு அப்பா பிள்ளைகிட்ட எப்படி பேசணும்னு சொல்லுவார். எப்படி பேசணும்? ஏதாவது பிள்ளை சந்தேகம் கேட்டான்னா அதற்கு உண்மையான விடையை சொல்லணும். ஏ விட அப்படின்னு சொல்லக்கூடாது.
அதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுவார். அப்படி ஈசி சேர்ல அப்பா படுத்திருக்கிறார். பக்கத்துல பத்தாம் வகுப்பு படிக்கிற பெரிய பையன் உட்கார்ந்து படிச்சிட்டு இருக்கான். இந்த பக்கத்துல ரெண்டாம் வகுப்பு படிக்கிற சின்ன பையன் படிச்சிட்டு இருக்கான். ரெண்டாம் வகுப்பு படிக்கிற சின்ன பையன் கேட்கிறான் அப்பா கிட்ட, ஏன்பா என் புஸ்தகத்துல நிறைய படம் போட்டிருக்கு, அண்ணன் புஸ்தகத்துல படமே இல்லையே ஏன் அப்படின்னு கேட்கிறான். அப்பா சொல்றாரு, நீ முண்டம், நீ முண்டம், அண்ணன் அறிவாளி, அவனுக்கு படம் போடாம எழுதினாலே புரியும். மயில் அப்படின்னா அவனுக்கு தெரியும். உனக்கு மயில்னா படம் போட்டு காட்டணும், அதனால உனக்கு படம் போட்டிருக்கான், அண்ணனுக்கு படம். அண்ணன் அறிவாளி, நீ முண்டம். நான் முண்டமான்னு கேட்டான். ஆமா, சரி விடுன்னு விட்டான். ஒரு எட்டு நாள் கழிச்சு எலெக்ஷன் வந்துட்டுது அந்த ஊர்ல. பேலட் பேப்பர் அடிச்சுட்டு வந்து காட்டுறாங்க, இதுல குத்துங்க, இதுல குத்துங்க, என்ன சட்டியில போடுங்க, கேணியில போடுங்கன்னு அவன் அவனு என்னென்னமோ சொல்றான். இந்த ரெண்டாம் கிளாஸ் படிக்கிற பையன் பார்த்துக்கிட்டே இருந்தான். அப்பாட்ட கேட்டான், என்ன அது என்னமோ சொல்றாங்களேன்னா. அது எங்களுக்கு உள்ளது, நீ சும்மா இருறான்னா. இல்லை சொல்லு, என்னன்னு சொல்லு. இல்லடா, அவர் எலெக்ஷன்ல நிற்கிறார், அதுக்கு கொண்டு வந்து காமிக்கிறார், அவருடைய சின்ன இது, இது கேணி, இது என்ன சட்டியா இதுல போடுன்னு சொல்லி சொல்றாரு. ஆமா, நான் தான் முண்டம், எனக்கு படம் போடுறான் சரி, உனக்கும் படம் போடுறானே ஏன்னு கேட்டான். அப்ப என்ன சொல்லுவான்? நீ சின்ன முண்டம், நான் பெரிய முண்டம். ஐயா, இது ஒரு சின்ன ஜோக்கு தான், ஆனா எவ்வளவு அழகா மனசுல பதியும் பாருங்க. நல்ல வார்த்தைகளை பேசுங்க, நல்ல வார்த்தைகளை பேசு. எங்க வீட்டுக்கு வந்திருந்தாங்க நாகூர்ல ஒரு கூட்டம், எல்லாரும் பேசுறோம், பேசினார். கடத்தெருவுல கூட்டம். அந்த பேசுற இடத்துக்கு எய்தாப்புல ஒரு பால் வியாபாரம் பண்றவர் ஒருத்தர் கடை வச்சிருக்காரு, காஃபி பார். அவர் என்ன பண்ணாரு, திருக்குறளார் மேல ரொம்ப அன்பு உள்ளவர். பால் வாங்கி காய்ச்சி வச்சிருக்காரு பாருங்க, ஒரு பெரிய சொம்பு, ஒரு குடம் நிறைய நல்ல பசும்பால் வாங்கிட்டு வந்து காய்ச்சி திக்கா குங்குமப்பூ போட்டு பச்சை கற்பூரம் போட்டு இப்படி நல்லா செஞ்சு, அவர் மேல உள்ள ஆசையில அப்படி செஞ்சு வச்சிருக்காரு. என்கிட்ட கூப்பிட்டு சொன்னாரு, இந்தாப்பா வடிவேலு, இதுல நிறைய பால் வச்சிருக்கேன், ஐயாவுக்கு நீ பாட்டுக்கு கொடுத்துக்கிட்டே இரு, ஐயாவை ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் பேச வைக்கிறது உன் கையில தான் இருக்கு, கொடுத்துக்கிட்டே இரு, ஐயா பேசிட்டோம்.
அந்த கடையில சின்னோண்டு டம்ளர் தானுங்களே இருக்கும். காஃபி பார்ல சின்னதாக தான் டம்ளர் இருக்கும். அந்த டம்ளர் தான் கொடுத்தாரு. நான் கொடுக்குறேன். முதல்ல குடிச்சு பார்த்தாரு, ரொம்ப நல்லா இருந்தது, சுவையா இருந்த உடனே, ஏன்பா சண்முக வடிவேலு, இந்த ஊர்ல பெரிய டம்ளரே கிடையாதா, இத்தனை இத்தனோண்டு கொடுக்குற? அண்ணே நிறைய பால் இருக்கு, நான் பாட்டுக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பேன், நீங்க குடிச்சிக்கிட்டே இருங்க. அப்படியா, அப்ப நீ கொடுத்துக்கிட்டே இரு அப்படின்னா. சார் அந்த ஒரு குடம் பாலையும் குடிச்சிட்டார் சார். டேஸ்டா இருந்தோம்னா ஃபுல்லா குடிச்சிட்டார். நான் முதல்ல எங்க ஊர் நாகூர், எங்க வீட்டுல தங்க போறாருங்கிற ஆசையில என்ன சமைச்சா உங்களுக்கு பிடிக்கும், உங்களுக்கு விருப்பமானது சொல்லுங்க, நான் சமைச்சு வைக்கிறேன். என்ன மீன் வேணும்னு சொன்னார். நடக்கிறது வேண்டாம், பறக்கிறது வேண்டாம், நீஞ்சறதாவே இருக்கட்டும்னார். நல்லதா பார்த்து வாங்கி சமைச்சு வச்சிருக்கோம் வீட்டுல. எங்க அம்மா நல்லா சமைப்பாங்க, மீன்லாம் சமைச்சு வச்சிருக்காங்க. இங்க இருந்து உட்கார்ந்தோடனே இந்த மீனை பார்த்தாரா, ஏப்பா என்னடா இப்படி போட்டு என்னை கெடுத்துட்டியடா, இந்த மாதிரி மீன் வீட்டில் இருக்குங்கிற விஷயத்தை சொல்லியிருந்தீங்கன்னா இந்த பாலை அவ்வளவு குடிக்காம இருந்திருக்கலாம்ல. இப்ப வயிறு பூரா பாலா இருக்கு, எப்படா மீனை சாப்பிடுறது? அப்புறம் சொன்னாரு, மீனை வைங்கம்மா, சோத்தை சும்மா தொட்டுக்கிற மாதிரி வச்சிருங்க, நான் மீனா சாப்பிட்றேன் அப்படின்னார். ஒரு நாலஞ்சு மீன் சாப்பிட்டார், நல்லா இருந்தோடனே சாப்பிட்டார். அப்புறம் இப்படி வந்துட்டு இப்படி இப்படின்னாரு. என்னென்ன அப்படின்னு, இப்போ பகவான் பாற்கடல்ல நீஞ்சிறாருப்பா அப்படின்னார். பகவான் பாற்கடல் மச்சாவதாரம் எடுத்து உள்ள பால் கடல் இருக்கு, அதுல நீஞ்சிறாராம். பகவான் பாற்கடல்ல நீஞ்சிறாருப்பா அப்படின்னார். சரி, கொஞ்ச நேரம் அப்படியே பார்த்தாரு. நம்முடைய இன்னைக்கு ராத்திரி வயிற்றுல டிராமா தான் நடக்கும் அப்படின்னார். எப்படி என்ன கண்டுபிடிச்சிங்கன்னு, ஃபர்ஸ்ட் பெல் அடிச்சுட்டாங்கல்லங்கிறாரு. ஃபர்ஸ்ட் பெல் அடிச்சா செகண்ட் பெல் அடிச்சு டிராமா ஆரம்பிச்சிருவான்ல, கட கடங்குதான் வயிறு, ஃபர்ஸ்ட் பெல் அடிச்சுட்டான்ல அப்படின்னாரு. எங்க வந்தாலும் அந்த சுவை, அழகான பேச்சு, இவ்வளவையும் வைத்து தமிழ்நாட்டையே மயக்கி வச்சிருந்தார் எங்க திருக்குறளார். அதே போல சில மேடைகள்ல நடக்கிற நிகழ்ச்சிகள் இருக்கு பாருங்க, அதுகள் ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும், ரொம்ப சிறப்பா இருக்கும். சுகி சிவம் நடுவரா இருக்கிறார். வழக்காடு மன்றம் நான் பேசுறேன். நான் சொன்னேன், எங்க அப்பாவுக்கு தொண்ணூத்தி ரெண்டு வயசு ஆகுதுன்னு. சுகி சிவம் கேட்டார், அவர் இருக்காரான்னு கேட்டார்.
நான் முறைச்சு பார்த்தேன். ஏன் என்ன வருத்தமா இருக்கீங்களா, என்ன விஷயம்னு. உங்க அப்பா இருக்காரேங்கிற வருத்தமா? இல்லை இல்லைங்க, எங்க அப்பா இருக்காரேங்கிற வருத்தம் இல்லை. நீங்க கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொன்னேன்னா நீங்க என்ன ஆவீங்களோன்னு நினைச்சு எனக்கு வருத்தமா இருக்கு அப்படின்னு. ஏன் என்ன விஷயம்னார். உங்க அப்பா இருக்காருன்னு கேட்டீங்க. ஆமா, அவரோட அப்பாவே இருக்காரு. சிகிச்சை கேட்கிறார். அவர் அப்படியே திகைச்சு போய், இப்ப உங்க வீட்டுல யாருமே செத்தது இல்லையான்னு கேட்டார். யாருமே செத்தது இல்லையான்னார். எங்க வீட்டுல இது வரைக்கும் யாரும் செத்தது கிடையாதுங்க. இது ஒரு ஆச்சரியமால இருக்கு. ஒரு வீட்டுல யாரும் சாகாம இருப்பாங்களா? தாத்தா செத்திருப்பான், தாத்தா பாட்டி செத்து, யாரோ செத்திருப்பாங்க. ஐயா சாகலன்னு நான் சொல்றேன். அப்ப புத்தரை உங்க வீட்லயே கடுகு வாங்க சொல்லிருக்கலாமேன்னாரு. அவருக்கு தெரியல எங்க வீட்டை பத்தி, அதனால வரல. முடிஞ்சது. அது நடந்து ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு ஏதோ ஒரு ஞாபகத்துல நான் என்ன சொல்றேன், வேற ஒரு செய்தி சொல்றதுக்காக, எங்க வீட்டுல ஒரு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி நூத்தி பத்து வயசுல ஒரு கிழவி செத்து போச்சுன்னு நிறுத்துங்கன்ட்டார். கொஞ்ச நேரத்துக்கு முந்தி எங்க வீட்டுல யாரும் சாகலன்னு சொன்னீங்க, இப்ப நூத்தி பத்து வயசு கிழவி செத்து இருக்குங்கிறீங்களே. ஆமா, பொய் தானே? மாரியம்மன் கோயில்ல பேசுறோம், இப்படி பொய் பேசுறீங்களே, மாரியம்மன் உங்களை சும்மா விடாதேன்னார். பொய் சொன்னாதானே சும்மா விடாது. பொய் சொன்னீங்களே, சாகலை நீங்க, இப்ப செத்து போயிட்டாங்கிறீங்களே அப்படின்னார். ஐயா, எங்க வீட்டுல யாரும் சாகலைன்னு சொன்னது உண்மைதான். நூத்தி பத்து வயசு கிழவி செத்ததும் உண்மை. அது எப்படி ரெண்டு உண்மையா இருக்கும்னு கேட்டார். நான் என்னங்க சொன்னேன், எங்க வீட்டுல யாரும் செத்தது இல்லைன்னு. யாருமே எங்க வீட்டுல சாக நாங்க விட மாட்டோம், ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போவோம், அங்கதான் சாவாங்க. இந்த கிழவியையும் கொண்டு போகலான்னு தாங்க நினைச்சோம், அதுக்குள்ள செத்து போட்டுது. அவர் சொன்னார், நீ எந்த ஊர்ல போனாலும் பொழைச்சுக்கோ ஐயான்னாரு. எதுக்கு சொல்றேன், மேடையில அப்படி நடக்கிற போது ஒரு தடவை தவத்திரு குன்றக்குடி அடிகளார், அவர் எவ்வளவு பெரியவர், அவருக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா யாராவது கதை சொன்னா பிடிக்காது, ரொம்ப சீரியஸா பேசுறவர் அவர். ஆனா என்கிட்ட நான் அவருக்கு பயந்துகிட்டு கதை கதை சொல்லாம சீரியஸா பேசுவேன். இஞ்சா நிறுத்து, உன்னை பேச கூப்பிட்டாங்களே தவிர உன்னை மாதிரி ஒரு ஆளை அனுப்ப சொல்லலை, நீ ஓம் பேச்ச பேசுப்பார். யா ஏதாவது சொன்னா நீங்க கோச்சு, நீ சொல்றது சொல்லப்பா, ஏதாவது விஷயத்தோட சொல்லுவ சொல்லுன்னு. ஒரு தடவை நாகப்பட்டினத்துல பட்டிமன்றம் நடக்குது. வள்ளலார் கருத்துக்கள் பழமையா புதுமையா?
நான் புதுமைன்னு பேசுறேன், பழமைன்னு வேற ஒருத்தர் பேசுறார், ராசுன்னு ஒருத்தர் பேசுறார், அடிகளார் நடுவர். நான் பதில் சொல்றதுக்கு எழுந்திருக்கிறேன். அவர் என்ன செய்யறாரு, அடிகளார் வம்பு வளர்க்கறதுக்காக அந்த எதிர்கட்சி தலைவரை தூண்டி விட்டு கேள்வி கேளுங்கிற. என்ன கேட்க சொல்றாரு, நீங்க புதுமையை பத்தி இவ்வளவு ஆவேசமா பேசுறதுக்கு வந்திருக்கீங்களே, உங்க திருமணம் பழைய முறையில நடந்ததா புது முறையில நடந்ததான்னு. அந்த ஊர்ல எல்லாருக்கும் தெரியும் திருமணம் எப்படி நடந்தது, பழைய முறையில தான் நடந்துச்சு என்ன. உடனே அடிகளார் சொன்னார், இல்ல இல்ல நீங்க அதுக்கு பத்தி வருத்தப்படாதீங்க, சண்முக வடிவேலுக்கு முந்தி பழமை ரொம்ப பிடிச்சிருந்தது, அதனால பழைய முறையில திருமணம் செஞ்சுக்கிட்டாரு, இப்பதான் புதுமை பிடிச்சிருக்கு, அதனால புதுமையில இன்னொரு திருமணம் செஞ்சுக்குவாருன்னார். நான் என்ன பண்ணேன், மேடையில் அங்க பேசத்துல நின்று கிடந்தவன் அடிகளார் இந்த மாதிரி உட்கார்ந்துருக்கிறார், நேரா போய் அவர் காலை தொட்டு அப்படி கும்பிட்டேன். ஏன்பா என்ன விஷயம்னார். இந்த மாதிரி யாராவது சொல்ல மாட்டாங்களான்னு தான் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன், நீங்க சொல்லிட்டீங்க, நாளையிலேருந்து பொண்ணு பார்க்க ஆரம்பிக்க வேண்டியதான்னு. யோ சும்மா சொன்னேன், நீங்க சும்மா பேசுற ஆள் இல்லையே சாமி அப்படின்னா. நான் சும்மா சொன்னேன் நீ பேசு அப்படின்னார். நீங்க அப்படி சொல்ல மாட்டீங்க, நாளையிலேருந்து பாத்திர வேண்டியதுதான் அப்படின்னு. என்ன என் பொண்டாட்டி கேட்பா, உனக்கு இந்த யோசனையை சொன்னது யாருன்னு? சாமி தான் சொன்னாரு. மேடைகள்ல தரம் குறையாமல் அதே சமயத்துல நகைச்சுவையா அப்படி பேசுகிற பேச்சுகள் இருக்கு பாருங்க, எல்லாராலையும் விரும்பப்படும். பேரறிஞர் அண்ணா அவர்கள் பேச்சு கலைக்கு ஒரு இலக்கணம், எப்படி பேசணுங்கிறத உலகத்துக்கு காட்டியவர் அண்ணா. பாருங்க, சி சுப்பிரமணியம் எவ்வளவு பெரிய சிறந்த அமைச்சர், அவர் காங்கிரஸ்காரர், இவர் திமுக காரர். பதினஞ்சு பேர் தான் இருக்காங்க இவங்க. ஆட்சி காங்கிரஸ் நடக்குது, அதுல அவர் நிதி அமைச்சராகவும் கல்வி அமைச்சராகவும் இருக்கிறார் சி சுப்பிரமணியம். காமராஜர் காலம். அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு அறுபத்தி ரெண்டு ஒரு பீரியட் முடிஞ்சு போச்சு. அறுபத்தி ரெண்டு சுப்பிரமணியன் சொல்றார், நான் இந்த தடவை சட்டசபைக்கு நிக்க போறதில்லை, பார்லிமெண்ட் எலெக்ஷனுக்கு நிக்க போறேன், அதனால நீங்க எல்லாரும் என்னை வாழ்த்தி வழி அனுப்புங்க. அடுத்த தடவை நான் சட்ட கடைசி நாள் அன்னையோட சட்டசபை முடியுது, அன்னைக்கு சொல்றார், நீங்க எல்லாரும் என்னை வாழ்த்தி அனுப்புங்கிறார். எல்லாரும் வாழ்த்துறாங்க, எல்லா கட்சிக்காரங்களும் வாழ்த்துறாங்க, அண்ணாவும் வாழ்த்துறார். சொல்றார், நீங்க சாதாரண ஒரு எம்பியா போய் அங்க இருந்துடக்கூடாது, உங்கள்கிட்ட அபார திறமைகள் உண்டு. ஆகையினால நீங்க டெல்லியில போய் ஒரு சிறந்த துறையில அமைச்சராகி உங்களுடைய ஆற்றலை எல்லாம் காட்டி தமிழன் எவ்வளவு உயர்ந்தவன் என்பதை காட்டி எங்களுக்கெல்லாம் பெருமையை நீங்கள் தேடித்தர வேண்டும். நீங்கள் பெருமையோடு வாழ்வதை நாங்கள் எல்லாம் பார்த்து மகிழ வேண்டும் அப்படின்னு வாழ்த்துறார். வாழ்த்திட்டு ஒண்ணு சொன்னார், நாங்க பதினஞ்சு பேர் சட்டசபைக்குள்ள வந்தோம், எங்களுக்கு சட்டசபைனா என்ன, அதுல எப்படி பேசணும் எதுவுமே தெரியாது. நீங்கள் இயேசுநாதர் மாதிரி இருந்து எங்களுக்கெல்லாம் வழிகாட்டினீர்கள். இயேசுநாதர் மாதிரி இருந்து எங்களுக்கெல்லாம் வழிகாட்டினீர்கள். சுப்பிரமணியம் சும்மா இல்லாம அவர் என்ன பண்ணார், அதே மாதிரி சிலுவையில அரைஞ்சிட மாட்டீங்களே என்னார். இயேசுநாதரை சிலுவையில் அரைஞ்ச மாதிரி அரைஞ்சிட மாட்டீங்களே என்னார். அதுக்கு அண்ணா ஒரு பதில் சொன்னார். சி சுப்பிரமணியம் அவர்கள் இயேசுநாதர் கதையை படித்திருக்கிறாரே தவிர சரியாக படிக்கவில்லை. படித்திருந்தால் அவருக்கு ஒன்று புரிந்திருக்கும். இயேசுநாதர் சிலுவையில் அறையப்பட்டது உண்மை, ஆனால் அதற்கு காரணம் அவருடைய எதிரிகள் அல்ல, அவருடைய சிஷ்யர்கள் தான். நீங்கள் டெல்லிக்கு போய் சிறப்போடு வாழ வேண்டும் என்று நாங்கள் நினைக்கிறோம். ஒரு கால் ஏதாவது இடையூறு ஏற்பட்டால் அது எங்களால் ஏற்படாது, உங்கள் தொண்டர்களால் தான் ஏற்படும்.